Thank right. you. thank oh.

அந்திவாடி பகுதியில் சூர்ச அந்த அந்திவாடி பகுதியில் கொடியிருக்கிறேன் அப்போ பல வகையில் நான் குடும்பத்தை கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவிச்சுட்டு வந்தேன் பல வேதனைகளை குடும்பத்தில் தீராத இப்போ நோய் நொடியும் வறுமைக்கு ரொம்ப அடிமட்ட வறுமைக்கு போகிற கூடிய சூழ்நிலைனாலேயும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் குழந்தைங்களுக்கு அப்பப்போ உடல் நல பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவில் இருந்துட்டு வந்தேன் அப்போது என்ன காரணம்னுட்டு சில ஜாதக ரீதியாகவும் அணு பார்த்து ஜோசிக்கார அணு பார்த்து அணுகி அது பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்னு அணுகினேன் அப்பவும் ஒரு சில ஆலயங்களை சொன்னாங்க அந்த பரிகாரஸ்தல ஆலயங்களுக்கும் நான் சென்று வந்து இப்போ இருக்கும்போதும் அந்த டைமில் தற்காலிகமான ஒரு எனக்கு சொல்யூஷன் கிடைச்சது அவர் நிரந்தரமான எனக்கு தீர்வு கிடைக்கல அப்புறம் இதுக்கு என்ன காரணம்னுட்டு பல வகையில் ஒரு நண்பர்களே தெரிஞ்சவங்களை எல்லாத்தையும் நான் அணுகி ஆலோசனை செஞ்சேன் அப்பபோது தான் என் குலதெய்வத்தினுடைய இதுவும் இந்த மாதிரி எங்கள் ஆலயத்தில் வந்து அருள்வாக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அமாவாசை பௌர்ணமி இங்கே அருள்வாக்கு சொல்கிறதா நண்பர்கள் மூலியமாகவும் தேவைப்பட்டு இங்கே வந்தேன் இதுக்கு முன்னே ஒரு சில ஆலயங்களுக்கும் நான் அருள்வாக்கு சொல்கிற ஆலயத்துக்கும் நான் தேடி ஆலயத்துக்கு சென்றிருந்தேன் நிரந்தரமும் எனக்கு எங்கள் தீர்வும் கிடைக்கல இங்கே இந்த கருப்புசாமி மாதாணி அம்மா கருப்புசாமி ஆலயம் செலஞ்சின பின்னாடி தெரிஞ்சு அந்த வந்த பின்னாடி குலதெய்வத்தை குறையினுடைய நிறைய இருக்குது அப்படின்ட்டு நான் அருள்வாக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் அருள்வாக்கில் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் செஞ்சேன் என் குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு என் முன்னோர்கள் வந்து என் தாய் தந்தையர் வந்து கிறிஸ்தவ மதத்தை நாடிக்கிட்டு இருந்தாங்க அதனால் இந்த இந்து வழிபட்ட முறையில் வந்து எனக்கு சரியான முறையில் தெரியாமல் போயிடுச்சு அதனால் அது தெரிஞ்சு அதுக்கப்புறம் என் முன்னோர்கள் வந்து குறையினால் எனக்கு இந்த மாதிரியான சோதனைகள்லாம் நேர்ந்தது அப்படின்றது அருள்வாக்கு மூலியமாகவும் இதை அவன் தெரிஞ்சுக்கிட்டேன் அதன்படி குலதெய்வத்துக்கு நான் செய்ய வேண்டிய எதனால தான் அப்படின்றதுனால தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த வாக்கில் வந்து கிட்ட மேடி என் பொண்ணுக்கு ரொம்ப உடல்முறை தீர்வு தீராத அடிக்கடி மருத்துவ செலவு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை குடும்பத்தில் பல வகையான சோதனைகள் பிரச்சனைகள் நல்ல அருள் வாக்களை தெரிஞ்சிக்கிட்டு ஒரு அப்போ இங்கே அருள்வாக்கில் கெட்டதுன்னு ஒரு சில பேரை மாதிரி இருக்கு குலதெய்வத்தை பசு போயிட்டு வாங்க அப்படின்னாங்க என் குலதெய்வத்துக்கும் மதுரை வேலை நம்ம தான் குலதெய்வமும் ஆனால் அங்கே குலதெய்வ செய்ய நாடி வந்துட்டு அதுக்கப்புறம் வாக்கு கேட்டதில்லை படிப்படியாக இங்கே வந்து வணங்கிட்டு என்னால் டைம் கிடைக்கும்போது அமாவாசை பௌர்ணமி செவ்வாய் வேலிக்கலும் வந்து நான் இங்கே வந்து தீப ஏற்றி வழிபட்டு போவேன் அப்போ அருள்வாக்கு கேக்கு எனக்கு என்னன்றது முதல் தெரிஞ்சுக்கிட்டேன் அருள்வாக்குனால எப்படி நடக்குது அருள்வாக்குனால பயனடைறவங்க என்னவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் ஆலய நிர்வாகி தர்மகர்த்தா ஐயா யா பண்டியன் ஐயா அவர்களையும் அணுகி இந்த மாதிரி குறைய நான் சொல்வேன் சொன்னேன் சரி எல்லாம் தீர்ந்துடும் நீங்கள் அருள்வாக்கு கேட்டு நீங்கள் அதில் என்ன நடக்குதோ படி செய்யுங்கன்னு சொன்னார் அதன்படி சே இன்னைக்கு பரிபூர்ணமாக என் பொண்ணு வந்து எந்த நோயும் இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா குடும்பத்துலையும் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருக்கு அதன் அடிப்படையில் என் மனசார வேண்டி நான் இந்த ஒரு என்னால் முடிஞ்சதை காணிக்க செலுத்துகிறேன் அப்படின்னு நான் சொல்லி என் அப்பா கிட்ட வேண்டிக்கிட்டேன் அப்போது ஒரு சில இது சொன்னாங்க ஆனால் நான் ஐயா அப்பா பூசாரி ஐயா தர்மகர்த்தா ஐயாப்பா இங்கே பாண்டியன் அவர்கள் ஐயா அது இல்லை இல்லை இங்கே கேப்பேன் ஐயா கேப்பேட்டேன் ஐயா காணி பூசாரி ஐயா பாண்டிய அவர்கள் நான் காணிக்கை சென்று வேண்டிக்கிட்டேன் வேண்டிக்கிட்டேன் அவர் சரி என் குடும்பத்தாரும் சில நண்பர்களும் சேர்ந்து இந்த என் கா அவங்களும் ஒரு சில இங்கே வர்றவங்க எல்லாம் அதன் அதன்பட்டி அவங்களும் அணுகினோடனே சரிங்க அதையாக காணிக்க அருவாக வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கருத்து சொன்னார் சரிங்க அதன்படி நான் ஐயா கிட்ட உத்தரவு பார்க்கலேயே கேட்டு ஐயா அந்த மாதிரி நான் காணிக்க செலுத்துறது இந்த மாதிரி செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த அருவாவில் இன்றைக்கி வந்து ஐயா கருசாமி ஐயாவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் காணிக்க செலுத்தி இது பண்ணேன் நியூஸ் இருந்து வந்திருக்கேன் நான் வர வேற அஞ்சு வருஷத்துக்கு முன்னே மன கஷ்டம் குடும்ப கஷ்டம் பயங்கரமாக இருந்தது கூட வேலை செஞ்சவங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்கினாங்க ஒரு நாள் எதிர்த்து சந்திரம் வந்துடுவேன் எங்கள் கோயில் புசாரி தர்மகர்த்தா பாண்டியன் தான் இருந்தார் இந்த மாதிரி சொன்னேன் நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம் உங்கள் அம்மாவாசை வந்து நைட்டு தங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க உங்கள் அம்மாவாசை குடும்பத்தோடு வந்து நைட்டு தங்கி காலையில் ஏன் செஞ்சு போனோம் அப்போவே பாதி ரொம்ப கஷ்டப்படுச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு அதுலேருந்து அமாவாசை வெள்ளிக்கிழமை செவ்வாய் கிழமை பூரிக்கெல்லாம் வந்துடுவேன் அதுபோல் எனக்கு தெரிஞ்சவங்களும் ஒரு சில கஷ்டமாக இருக்குன்னாங்க வந்து அவங்களும் சாமியை வேண்டிக்கிட்டு இங்கே பரிகாரம் தீபம் மிளகா அரைக்கிறது இதெல்லாம் சொல்லுவாங்க அருள் வாக்கில் அதெல்லாம் செஞ்சு எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க அஞ்சு வருஷத்துக்கு வ வரும்போது முன்னே இந்த கருப்பு நம்ம ஆள்லாம் இல்லை இதெல்லாம் எப்படி வந்ததுன்னா பக்தர்களுடைய நிறைவே அவங்களுடைய கோரிக்கைலாம் நிறைவேறி அவ்வளோ தொட்டு கொடுக்குற பணத்துல தான் இந்த மாதிரி வந்திருக்கு எல்லாம் இன்னும் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் இருக்காங்க வாக்கு சொல்றதா நல்லா ஃபஸ்ட் நான் வந்த புதுசில் அமாவாசை பௌர்ணமி மட்டும்தான் இருக்கும் அப்புறம் வெள்ளிக்கிழமை வெளிவு பக்தர்கள் எங்களுக்கு இன்னும் நாள் கூடுதலாக கொடுங்கன்னாங்க அதுக்காக செவ்வாய்மையும் கூடுதலாக சேர்த்தாங்க பக்தர்கள் இன்னும் நாளுக்கு நாள் அதிகமாக வந்துகிட்ருக்காங்க இந்த செய்தியை பார்க்குறவங்க யாருக்காவது மனக்கஷ்டம் குடும்பத்தில் கஷ்டம் உடல் கஷ்டம் எதுனா இருந்ததுன்னா வாங்க மசாணிக்கிறப்ப நினச்சி வேண்டிக்கிங்க உங்களுடைய వ్యవసాయము వ్యవసాయంలో లాస్ క్లాస్ అయినా నా ఫ్రెండ్లు ఇట్లా దేవస్థానం ఉంది కరుపన స్వామి దేవస్తాం పోయి నీ బాధలు చూసుకుని రాండ్రీ పోయి ఇక్కడికి ఇప్పుడు వాడదు ఇంకా ఇప్పుడు నాకు అన్ని అయింది ఈ కరుపుస్వామి దయాల నా బాధలు అన్ని తీరింది నాకు పంటలు బాగా అనుకూలంగా ఉంది నా మాదిరిగా అందరూ వచ్చి ఈ కరుపు స్వామిని మొక్కితే అందరికి మంచి సహకారాలు చెప్తుంది అన్ని అనుకూలం చేస్తాడు ఈ కరుపుస్వామి దేవస్థానం రాకుండా దేవస్థానానికి రాకుండా ముందర నాకు లేని బాధలు నాకు రంచి రిపేక్ చానా బాధలు ఉండే ఈ ప్రపంచం వచ్చి ఏమీ లే వచ్చి ఆయన వాకడి ఆ ఆడు అమాసలో పనుకొని పోయిందే అంతే మాకు అన్ని సైకర్మ ఉంది ఇప్పుడు పర్వాలే అన్ని అనుకూలంగా ఉంది నేను ఈ అప్పుకి వచ్చి వారం వారము సేవ చేస్తా ఉన్నాను ఇప్పుడు నాకు బాగా అయినానికి அனைத்து மதத்தினரும் பாகுபாடு பாகுபாடின்றி அனைத்து மதத்தினரும் ஏழைப்பணக்காரன்றி பாகுபாடின்றி வர்றாங்க இந்தாட்ட பெங்களூர் கர்நாடகா இந்தாட்ட ஆந்திரா இந்த சென்னை எனக்கு தெரியும் நாள் மாநிலத்திலிருந்து இந்த ஆலயத்துக்கு வந்து நிறைய பேர் பயனடைஞ்சு சென்றிருக்கிறார்கள் அதே போல பேர் பார்க்கிற அனைத்து பக்தர்களும் தங்கள் ஏதாவது எந்த இருந்தாலும் சரி சரி ஆலயத்துல வந்து வணங்கிட்டு மேலே பாதி துன்பம் தீர்ந்து மனசாரங்க அனுபவத்துல நான் ரீதியா சொல்றோம் கண்டிப்பாக நல்லது நடக்கும் நம்பி உன்னா செயல்பட்டு வாக்கு கேட்டு அது ஏதாவது குறைகள் இருந்தால் வாக்கில் நடக்கும் அது வாக்கில் கேட்டு அந்த குறைகளேருந்தான் இங்கேயே நிகழ்த்திய பெரிய பரிகாரம்லாம் இல்லை அப்பா என்ன அங்கே வாக்கில் நடக்குதா அந்த சின்ன சின்ன பரிகாரம் இங்கே ஆலயத்திலேயே செய்வாரியான பரிகாரம் தான் வாக்கில்